பொருளாதார ரீதியில தமிழ்நாடு இரண்டாவது பொருளாதார மாநிலமாக இருந்தது, இன்றைக்கு மூன்றாவது மாநிலமாக தள்ளப்பட்டிருக்கிறது. யூபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா இப்ப இவங்க இதுல என்ன சொல்றாங்க, இவங்க இதுல சொல்றது ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம்னு சொல்றாங்க. அது தவறு. யூபி ரெண்டாவது இடத்துக்கு வந்து இப்ப நாம மூணாவது இடத்துக்கு தள்ளி போட்டோம். அதே மாதிரி ஒவ்வொன்றும் அதாவது சொல்றதை வந்து அதாவது எக்ஸாசரேஷன் பண்ணி இவங்களை போய் புகழ்றதுக்காக. இப்ப கூட ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எனக்கு வருத்தம் ஒரு கட்சிக்காரர்,
இல்ல, நீங்க சொல்றது இந்த டேட்டா வந்து எந்த டேட்டாவை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க? பல டேட்டாக்கள் வந்திருக்கு. சில இடங்கள்ல தமிழ்நாடு முதலிடம். நான் இன்னும் குறிப்பிட்டே சொல்றேன், ஆங்கில பத்திரிகை ஹிந்துல ஒரே நாள்ல 4 விதமான டேட்டாஸ் வந்தது. ஒண்ணுல வந்து இண்டஸ்ட்ரியல் வளர்ச்சியில இரண்டாவது இடம், ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான ஒரு குறியீட்டுல லிட்ரஸி ரேட்ல முதலாவது இடம், இப்படி பல விஷயங்கள். ஒரு கேரளாவுக்கு அடுத்தபடியா இரண்டாவதா இன்னொரு உயர்கல்வித்துறையில, இப்படி ஒவ்வொன்றுல வந்துச்சு. அப்ப நீங்க குறிப்பிடுற இந்த டேட்டா எது சார்ந்த டேட்டான்னு சொல்லுங்க
நான் அதை மறுக்கவே இல்லை. அதாவது இப்ப இவங்க சொன்ன அத்தனையும் முதலிடம், இரண்டாவது இடம், விருதுகள் வாங்கினதெல்லாம் எங்களுடைய ஆட்சியினுடைய நீட்சி. இன்னைக்கு ஒன்றும் புதுசா இந்த வருஷத்துல இவங்க அந்த சாதனையை செஞ்சிடல.
சார்.
நான் சொல்றது பொருளாதார, நான் கேட்கிறேன் நிறைய,
தரேன், நேரம் தரேன்.
சிம்பிள், ஒரே ஒரு கேள்விதான் அமைச்சர், முன்னாள் அமைச்சருக்கு ஒரே ஒரு கேள்விதான்.
நான் மீடியாவில் பார்த்திருக்கிறேன், பத்திரிகையில பார்த்திருக்கிறேன், மீடியாவில் உங்க மீடியாவிலையும் கேட்டிருக்கேன். பொருளாதார மாநிலமாக இரண்டாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்தை பிடித்தது என்று எல்லாத்துலயும் வந்து நானா சொல்லல, பத்திரிகையில் வந்த செய்தி, ஊடகத்தில் வந்த செய்தி வச்சுதான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். முரளி, நீங்க சொல்லுங்களேன், நீங்க குறுக்கிட்டீங்க.
இல்ல பத்திரிகைகள்னா குறிப்பிட்டு இந்த பத்திரிகையில வந்த செய்தி. இப்போ சுகிதா சொன்னாங்க இல்லையா, இந்த சுகிதா சொல்லும் பொழுது ஹிந்து பத்திரிகையில இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யூபி வந்து ரெண்டாவது இடத்துல பொருளாதாரத்துல ரெண்டாவது இடம் இருந்தாங்க. நான் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நான் சரிபார்க்கிறதுக்கும் எனக்கு என்னோட அறிவை மேம்படுத்திக்கிறதுக்கும் வசதியா இருக்கும். முன்னாள் அமைச்சர் வந்து நீங்க அதை தெளிவா சொல்லுங்க, எங்க வந்து எப்போ வந்து யூபி பொருளாதாரத்துல ரெண்டாவது இருக்கு, எந்த கட்டமைப்பின் அடிப்படையில் அதை இது பண்ணிருக்காங்க, நித்தி ஆயோக்குள்ள வந்திருக்கா அது அப்படிங்கிறத எங்கேயாவது நீங்க விளக்கமா சொல்லிட்டீங்கன்னா.
இல்ல இப்ப பொருளாதாரத்துல ரெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு போகலன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்ல நான் கேட்கறது நீங்க வந்து நீங்க சொன்னீங்க.
நான் நானும் பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி வச்சுதான் சொல்றேன்.
இல்ல ஊடக செய்தின்னு பொத்தாம்
என்ன டேட்டான்னா என் கையில என்ன
இல்ல
பொதுவாக ஊடக செய்தின்னு
டேட்டா
சரி, நாம அது அந்த அந்த
சொல்ல முடியாது இல்ல, நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்கிறேன்.
சார்?
அல்ல, அது நீங்க சொல்ற தரவு எதன் அடிப்படையில அப்படிங்கிறது தான் அவர் கேக்குறது.
பொத்தாம் நிறைய நிறைய செய்தித்தாள்கள்ல, ஆங்கில செய்தித்தாள்ல, தமிழ் செய்தித்தாள்ல, ஊடகங்கள்ல வந்ததை தான் நான் சொல்றேன்.
சரி சரி.
மட்டும் ஒன்னே ஒரு மறுப்பு மட்டும் சொல்லிடுறேன். முன்னாள் அமைச்சர் வந்து செம்மலை வந்து சொன்னாரு, ஜிடிபியில் எக்கனாமியில் வந்து உத்தரப்பிரதேஷ் வந்து செகண்ட் பிளேஸ்ன்னு சொன்னார், பத்திரிகை செய்தின்னு சொன்னார். ஆனால் உத்தரப்பிரதேசத்தோட அரசு அங்கீகாரத்தோட இருக்கக்கூடிய அவங்களோட வெப்சைட்டில் niveshmitra.up.nic.in அப்படிங்கக்கூடிய இதில் இந்தியாஸ் தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமின்னு போட்டிருக்காங்க. அதனால அந்த தரவு தவறானது, தவறானது, தவறானது.